قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس.
ஈசா நபியும் நாம் மறக்கக்கூடாது. ஈசா நபி வந்து உலகத்துல மௌத்தையே சந்திக்காத ஒரு நபர் யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? ஈசா நபி தான். உலகத்துல பிறந்த எல்லாரும் மௌத்தை சந்திக்க தான் செய்யணும், நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். ஆனா மரணத்தையே பார்க்காதவங்க யாரு? ஈசா அலைஹி வஸலாத்து வஸலாம். மௌத்து அவங்களை நெருங்கி ஓடி வந்துகிட்டே இருக்கு. அவங்கள கொலை செய்யணும்னு ஒரு கூட்டம் சிலுவையை தூக்கிட்டு வந்துகிட்டே இருக்காங்க. சிலுவையில அரைஞ்சு இவரை எப்படியாவது உயிரை போக்கிடணும்ட்டு சிலுவை பின்னாடி வந்துகிட்டே இருக்குது. ஈசா நபி ஊர் ஊரா போய்கிட்டே இருக்கிறாங்க, வேற வேற வீடு வீடா தாண்டி தாண்டி போகிறாங்க. எப்படியாவது இவரை கொலை செய்யணும்டா. அவர் கூட்டத்துல உள்ள ஒரு ஆள் ஹபாரியூன்னு சொல்லுவாங்க, 12 14 15 பேரு அவங்க கூடவே இருப்பாங்க. அதுல ஒரு ஆளை தூக்கு, அவர் எங்க இருக்குன்னு கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு உடனே ஈசா நபியினுடைய கூட இருந்த ஒரு சீடர் அவரை காமிச்சு கொடுத்த உடனே அல்லாஹு தாலா முடிவு பண்ணா, ஈசா நபியவா நீ காட்டி கொடுக்குறன்னு உடனே அவங்க நினைச்சுக்கிட்டாங்க ஈசா நபியை நாம் கொலை செய்து விட்டோம். இன்றைக்கு ஓதப்பட்ட அந்த ஆயத்துல அதையும் குரான்ல அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். வலாக்கின் ஷுப்பிஹ லஹும், அவர்கள் நினைத்து கொண்டார்கள் அவரை நாம் கொலை செய்து விட்டோம் என்று. அவரை அவர்கள் கொலை செய்யவும் இல்லை, அவர்கள் அவரை கொலை செய்யவும் இல்லை. வலா சுப்பிகலகும், அவர்களை கொண்டு போய் சிலுவையில் அறையவும் இல்லை. சிலுவையில் அறையப்பட்டதும் கொலை செய்யப்பட்டதும் அவர் போன்ற தோட்டத்திலே உள்ள வேறு ஒரு நபர். அவங்க நினைச்சுக்கிட்டாங்க ஈசா நபியை நம்ம கொன்னுட்டோம் அப்படின்னு, இயேசுவை ஜேசுஸை நாம் காலி செய்து விட்டோம் என்று அவர்கள் நினைத்துக் கொண்டார்கள். ஆனால் அல்லாஹ் குரானிலே சொல்கிறான், தெளிவாக சொல்கிறான், அவர் சிலுவையில் அறையப்படவும் இல்லை, அவரை கொலை செய்யப்படவும் இல்லை. அவர் தன்பால் அல் ஃபர்ரபஅஹுல்லாஹு இலை, அல்லாஹ் தன்பால் அவர்களை உயர்த்தி கொண்டான், வானத்தில் உயர்த்தி கொண்டான். மேராஜ் பயணத்துக்கு போயிட்டு வந்து ரசூல்லா சொன்னாங்களா இல்லையா, ரெண்டாவது வானத்துல ஈசா நபியை பார்த்தேன்னு. ஈசா நபி அங்க இருக்கிறாங்க, உயிரோடு இருக்கிறாங்க. எங்க இருக்கிறாங்க? வானத்துல இருக்கிறாங்க. மரணத்தையே சந்திக்காத மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி மாநபி அலைஹி வஸலாத்து வஸலாம், ஈசா நபி அலைஹி வஸலாத்து வஸலாம். உணவு வகைகள் நமக்கு முன்னால் இருக்கா, சிலது பிடித்திருக்கலாம், சிலது பிடிக்காமல் இருக்கலாம். அந்த சபையில் பொதுவாக நாம் அதை சொல்லிவிட்டோம் என்று சொன்னால் அதை சாப்பிடலாம் என்று நினைப்பவர்கள் கூட கொஞ்சம் குறைவாக சாப்பிடக்கூடும், அல்லது அதை எடுக்காமையே விட்டுறக்கூடும். அதனால உணவு முன்னால் இருக்கும்போது பிடித்ததை சாப்பிடுவோம், பிடிக்கவில்லையா அமைதியாக இருப்போம் என்பதை நபிகள் நாயகத்துடைய சுன்னத்தா இருக்கு. மண்ணு செல்வா வந்துகிட்டே இருந்துச்சு மூசா நபி காலத்துல வானத்துல இருந்து. அப்போ அவங்கெல்லாம் சும்மா இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம சாப்பிட்டுருக்கவே இவ்வளவு பெரிய கஷ்டம் நமக்கு இருக்காது, சாப்பாட்டுக்காக இவ்வளவு உழைக்கிறோமே இந்த கஷ்டம் இருந்திருக்காது. அவங்க என்ன செஞ்சாங்க, இதே மாதிரி குறை சொல்ல ஆரம்பிச்சாங்க. என்ன உங்க அல்லாஹ் கீரையா தந்துகிட்டே இருக்கா, வெங்காயமா தந்துகிட்டு இருக்கா. கீரைங்கிற பேரு குரான்ல வந்திருக்கு.
வெங்காயங்கிற பேரு குரான்ல இருக்கு. என்ன இதையெல்லாம் அல்லாஹ் தந்துகிட்டே இருக்கிறானே, பருப்பு வகையா தந்துகிட்டே இருக்கானே, இப்படியே தந்துகிட்டே இருக்கிறானே, ஒரே கறி தந்தா மட்டனா வந்துகிட்டே இருக்குதே, சிக்கனா வந்துகிட்டே இருக்குதே, இதெல்லாம் என்ன இப்படி அல்லாஹ் ஒரே உணவா சாப்பிடுற, இது போர் அடிக்குதே அப்படின்னு யார் சொன்னாங்க? மண்ணு சல்வா வந்துகிட்டு இருந்த மூசா நபியுடைய கூட்டத்தார் அல்லாஹ் ஸ்டாப் பண்ணிட்டான். அல்லாஹ் என்ன செஞ்சுட்டான்? ஸ்டாப் பண்ணிட்டான். உங்களுக்கெல்லாம் கொடுத்து போப்பா, நீங்களே சமைச்சு சாப்பிடுங்க, அப்பதான் கஷ்டம் தெரியும்னு அல்லாஹ் அவங்கள விவசாயம் பண்ண வச்சு நீங்களே சமைச்சு சாப்பிடுங்கன்ட்டான். இப்ப ஈசா நபி வந்தாங்கல்ல, இப்ப ஈசா நபி கூட்டத்தார்கள் ஈசா நபிட்ட கேட்கிறாங்க, என்ன யா ரசூலுல்லாஹ், யா நபி அல்லா, நீங்க அல்லாட்ட துவா செய்ய மாட்டீங்களா? எங்களுக்கும் அப்படி வானத்துல இருந்து கொஞ்சம் சாப்பாடு இறக்கி வைக்க அல்லாஹ் கொடுங்கன்னு சொல்லி அல்லாட்ட கேட்கலாம்ல அப்படின்னு சொன்ன உடனே, அப்படி ஒரு நாள் அல்லாஹ் எங்களுக்கு சாப்பாடு கொடுத்தான்னு சொன்னோம்னா அந்த நாளை நாங்க பெருநாளாக கொண்டாடுவோம் அப்படின்னு உடனே ஈசா நபிட்ட அந்த மக்கள் எல்லாம் வேண்டுகோள் வைத்த உடனே, ரப்பி அன்சில் அலைனா மா இதத்தம் மினஸ் சமாஇ தக்கூனுனா ஈதல் அவ்வலினா அப்படின்னு ஈசா நபியினுடைய கூட்டத்தார்கள்லாம் ஈசா நபிட்ட கேட்ட உடனே ஈசா நபி துவா செய்றாங்க, இறைவா எங்களுக்கும் உணவுத்தட்டை வானத்திலிருந்து இறக்கி வைக்க மாட்டாயா? வானத்திலிருந்து அல்லாஹு தாலா உணவு தட்டை இறக்கி வைத்தான். அந்த உணவு தட்டிற்கு பெயர்தான் மாயிதா என்று சொல்லக்கூடிய உணவு தட்டு. ஈசா நபி காலத்துல. ஈசா நபி யார் தெரியுமா? நபிகள் நாயகத்திற்கு முன் வந்த நபி. ஈசா நபிக்கும் நபிகள் நாயகத்திற்கும் இடையில வேற எந்த நபியும் கிடையாது. 500 ஆண்டுகள் ஈசா நபிக்கும் ரசூல்லாவுக்கும் டிஃபரெண்ட் எவ்வளோ? 500 வருஷம். இப்ப 2023 இதுல 500 கழிச்சிருங்க. 500 கழிச்சிங்கன்னா ஈசா நபியினுடைய காலம், ஈசா நபியினுடைய பிறப்பு. இப்ப ஈசா நபியினுடைய பேர் குரான்ல எத்தனை தடவை சொல்லப்பட்டிருக்குன்னு தெரியுமா? 25 தடவை. ஆத நபியினுடைய பெயரும் 25 தடவை தான். ஈசா நபியினுடைய பெயரும் குரான்ல எத்தனை தடவை தான் வருது? 25 இடத்துல. அதுல ஈசா மூசான் ரெண்டு நிறைய இடத்துல அல்லாஹ் சேர்த்து சேர்த்தே சொல்லுவான். இந்த மூசானுடைய பேரை அரபியில் எழுதி பாருங்க, ஈசா நபியினுடைய பேரை அரபியில் எழுதி பாருங்க, ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்கும். ஒரு எழுத்து தான் வித்தியாசம். இதுல 3 வருது, அதுல ஈன்னு வருது. அரபிலையும் அப்படித்தான், இதுல மீம் வரும், அதுல ஐன் வரும், இவ்வளவுதான் வித்தியாசம். இப்ப ரெண்டையுமே சேர்த்து சேர்த்து அல்லாஹு தஆலா குரான்ல சொல்லக்கூடிய சரித்திர வரலாறுகள் நிறைய இருக்கு. ஈசா நபியினுடைய பிறப்பு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க பிறப்பு. ஈசா நபிக்கு மட்டும் சன் ஆஃப் கிடையாது. சன் ஆஃப்னா என்னன்னு தெரியும்ல? தந்தை பெயர். ஒரு ஆளுடைய பேரை எழுதிட்டு முகம்மது தாப்பே தந்தையினுடைய பெயர் அப்படின்னு போட்டு அப்துல்லான்னு போடுவாங்க. இதுதான் வழக்கம். இன்னைக்கு கூட நம்மளுடைய இன்சியலுக்கு முன்னாடி என்ன போட்டிருப்பாங்க? நம்மளுடைய இன்சியலுக்கு நம்ம இன்சியலா போட்டிருக்கோமே, அந்த இன்சியல் யாருடைய பேரு? நம்ம பாப்புடைய பேரு. நம்மளுடைய வாப்பாவுடைய பெயரை தான் இன்சியலா நம்ம போட்டிருக்கோம். இதை கூட ஜெயலலிதா அம்மா இருக்கும்போது கொண்டு வந்தாங்க. அவங்க பெண்மணியா இருந்த காரணத்தினால என்ன ஆண்களுக்கு மட்டும் அவ்வளவு பெரிய மரியாதை, இனிமேல் இன்ஷியல் 2 இன்ஷியல் போடுங்க, அம்மாவுடைய முதல் எழுத்தும் தாயினுடைய முதல் எழுத்தும் சேர்த்து இன்ஷியலா போடுங்கன்னு அந்த அம்மா ஒரு சட்டத்தை வேற தமிழ்நாட்டுல போட்டாங்க. அவங்க பெண்மணியாக இருந்ததினால் ஜெயலலிதா அம்மா தாயினுடைய பெயரையும் இன்ஷியலை நீங்க சேர்த்துக்கலாம், சேர்க்க வேண்டிய விருப்பம் உள்ளவர்கள் அப்படி இருந்தா 2 இன்ஷியலை சேர்த்துக்குங்க, அம்மாவுடைய பேரையும் சேர்த்துக்குங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
அப்போ ஈசா அலைஹி வஸலாத்து வஸலாமுக்கு சன் ஆஃப் கிடையாது, இன்ஷில் கிடையாது, தந்தை பெயர் கிடையாது, அவங்களுக்கு தாய் பெயர் மட்டும்தான். குர்ஆன்ல சுமார் 16-15 இடங்கள்ல ஈசப்னு மரியம்னு அல்லாஹ் சொல்றான். சன் ஆஃப்னு போடாம எப்படி போடுறான்? மதர் ஆஃப்னு போடுறான், எம்ஓ போட்டு போடுறான். மதர் ஆஃப் ஈசப்னு மரியம், மரியமனுடைய குமாரர், மரியமனுடைய பிள்ளை, மரியமனுடைய பிள்ளை அப்படின்னு ஒரு 16 இடத்திற்கு மேல அல்லாஹு தஆலா குர்ஆன்ல பயன்படுத்தி ஒரு தடவை ரெண்டு தடவை சொன்னா மறந்துடுவீங்க நீங்க. அவங்களுக்கு பாப்பு இருக்குன்னு நீங்க நினைச்சிடக்கூடாது, வாப்பா இருக்காங்கன்னு நினைச்சிடக்கூடாது. இன்ன மசல ஈசா இந்தல்லாஹி கமசலி ஆதம். ஈசாவுடைய படைப்பு எப்படி? ஆதம் அலைஹி வஸலாத்து வஸலாம் அல்லாஹ் எப்படி படைச்சா? தாயும் தந்தையும் இல்லாமல் படைத்தானே. இவரை தாயும் இருக்கு, தந்தை மட்டும்தான் இல்லை. அதனால ஆதம் நபியினுடைய படைப்பை மாதிரி தான் ஈசா நபியினுடைய படைப்பு. இதுல சந்தேகப்படுவதற்கு ஒண்ணுமே இல்லையே. இது ஏன் சந்தேகப்படுற? அப்படின்னா ஆதம் நபியினுடைய படைப்பின் மேல சந்தேகப்படுறீங்களா? ஆதம் நபி இப்ப தாயும் தந்தையும் இல்லாமல் பிறந்தார்களே, அதுல உங்களுக்கு சந்தேகம் வருமா? அதனால சந்தேகப்பட வேண்டாம் ஈசா நபியினுடைய படைப்பில் என்று அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான். 16 இடத்துல ஈசா நபியை தன் தாயுடைய பெயரோடு சேர்த்து ஈசபுனு மரியம், ஈசபுனு மரியம் என்று சொல்லி காட்டுகின்றான். இன்னைக்கு ஓதப்பட்ட ஆயத்துல இன்னொரு சரித்திர சம்பவம் சொல்லப்பட்டுச்சு. இன்னைக்கு ஓதப்பட்ட ஆயத்துல இந்த நம்மெல்லாம் இறந்து போனா ஜனாசாவை அடக்கம் பண்றோம். மனிதர்களுக்கு அடக்கம் பண்றது எப்படின்னே தெரியாம ஒரு காலம் இருந்துச்சு. முதல் மௌத்து எப்ப தெரியுமா உலகத்துல? முதல் மௌத்து சாலிகான மௌத்தா, நல்ல மௌத்தா, கெட்ட மௌத்தா சொல்லுங்க? உலகத்துல நடந்த முதல் மௌத்து நல்ல மௌத்தா கெட்ட மௌத்தா? யாருக்கா தெரியுமா? உலகத்துல நடந்த முதல் மௌத்து கெட்ட மௌத்து தான். அது நல்ல மாதிரி நடக்கல. ஒரு கொலை செய்யப்பட்டுதான் ஒரு மௌத்து உலகத்துல முதல் முதல்ல நடக்குது. இது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் உயிரோடு இருக்கிறாங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் உயிரோடு இருக்கக்கூடிய காலத்துல அவங்க ரெண்டு பிள்ளைங்களும் ஒரு புள்ள இன்னொரு புள்ளைய அடிச்சு கொலை செய்யப்படக்கூடிய மௌத்து தான் முதல் மௌத்து. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் உயிரோடு இருக்கிறார். இதை குர்ஆன்ல இன்னைக்கு ஓதப்பட்ட இந்த சூரத்துல் மாயிதால ஓதப்பட்ட ஒரு வசனத்துல அல்லாஹ் சொல்றா, வத்லு அலைஹிம் நப அப்னை ஆதம பில் ஹக். நபியே நாயகமே, உண்மையோடு சான்றாக ஆதாரபூர்வமாக ஆதமுடைய இரு பிள்ளைகளுக்கு மத்தியிலே நடந்த அந்த சரித்திர சம்பவத்தை நீங்கள் அந்த மக்களுக்கு ஓதி காட்டுங்கள். என்ன நடந்தது? என்ன நடந்தது? இருவரும் சண்டையிட்டுக் கொண்டார்கள். இருவரும் என்ன செய்து கொண்டார்கள்? சண்டையிட்டுக் கொண்டார்கள். ஆபில் காபில் என்று சொல்லக்கூடிய இரு மகன்கள் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய பிள்ளைங்க, ஆரம்ப பிள்ளைங்க, ஆரம்ப உலகத்துல பிறந்த பிள்ளைங்க. நம்மெல்லாம் சொல்லுவோம், எனக்கு முதல் புள்ளப்பா நீ அப்படின்னு சொல்லுவோமா இல்லையா? தலைப்புள்ள மேல ஒரு பாசம் இருக்குமா இல்லையா? உலகத்திற்கே முதல் வாரிசு யார் தான்? காபில் ஹாபில் என்று சொல்லக்கூடியவங்க தான் உலகத்துல முதல் முதல்ல பிறந்த பிள்ளைங்க. அந்த பிள்ளைங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க. எதுக்கு சண்டை போடுறாங்க தெரியுமா? கல்யாணத்துக்கு சண்டை போடுறாங்க. இந்த ரெண்டு பிள்ளைங்களுக்கு கூட அல்லாஹு தாலா மூத்த பிள்ளையோடி ஒரு பொம்பளை புள்ள பிறந்துச்சு, இளைய பிள்ளையோடி ஒரு பொம்பளை புள்ள பிறந்துச்சு. இப்ப அல்லாஹு தாலா கல்யாண வயசு வரைக்கும் அவங்களுக்கு வந்த உடனே ஒரு உத்தரவு போடுறா. எப்படி கல்யாணம் முடிக்கணும்? மூத்த பொண்ணு இருக்கா இல்லையா, அந்த பொண்ணு இளைய பையனுக்கு துணைவியார். இளைய பொண்ணு இருக்கா இல்லையா, அந்த இளைய பொண்ணு மூத்த ஆம்பளை பிள்ளைக்கு மனைவியாக மாற வேண்டும். இது அல்லாஹ்வுடைய உத்தரவு.
பிள்ளைங்கள்ட்ட வந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொல்லிட்டாங்க. அவங்க நபியா இருக்கிறாங்கல்ல, நபியா இருந்தாலும் பிள்ளைங்கள்ட்ட அல்லாஹ்வுடைய உத்தரவு வந்து சொல்றாங்க, இப்படி தான்ப்பா அல்லாஹ் உத்தரவு போட்டிருக்கா, அதனால ரெண்டு பேரும் இப்படி மாத்தி மாத்தி ஜோடியை மாத்தி கல்யாணம் பண்ணிக்கங்க. ஆனா மூத்தவர் என் கூட பிறந்த பிள்ளைய நான் விட்டு கொடுக்க மாட்டேன், என்னோடி பிறந்த அந்த பிள்ளைய நான் என்ன செய்ய மாட்டேன், விட்டு கொடுக்க மாட்டேன்னு சண்டை போடுறாரு. இந்த சண்டையினுடைய முடிவு இளைய மகனின் கொலை வரை சென்று விடுகிறது, இளைய பிள்ளையனுடைய கொலை வரை சென்று விடுகிறது. அந்த கொலை சம்பவத்தை தான் அல்லாஹு தாலா இந்த சூறாவிலே சொல்லி காட்டுகிறான். சொன்னது மட்டுமல்ல, அவர் கொலை பண்ணிட்டு எப்படி மௌத்தை அடக்கம் பண்ணணும்னு தெரியல. ஜனாசாவை முதல் கொலையில அப்பதான் முதல் முதல்ல மௌத்து மரணம் நடக்குது. முதல் பிள்ளைகளும் பிறந்ததும் அவங்க தான், முதல் மரணமும் அவங்க மூலமா தான் நடக்குது, முதல் மௌத்து. இப்ப இந்த மௌத்தை என்ன செய்யணும்னு தெரியல. ஜனாசாவை இப்படி தோல்ல தூக்கி போட்டு, அவங்கெல்லாம் பெரிய பெரிய ஆட்கள். இப்ப நம்மெல்லாம் இப்படி தூக்கி போட்டு போனா பணம் கணம் கணக்குன்னு சொல்லுவாங்களா இல்லையா? ஜனாசாவுடைய கணம் கொஞ்சம் பயங்கரமா இருக்கும். இப்பெல்லாம் சாதாரணமா தூக்கி போட்டு போக முடியாது. இப்போ வந்து உலகத்தினுடைய முடிவு காலங்கள் நம்மளுடைய ஏஜும் குறைஞ்சிருச்சு, நம்முடைய ஆயுளும் குறைந்து விட்டது, நம்முடைய வலுவும் குறைந்து விட்டது. இப்போ உள்ள அந்த காலத்து மாதிரிலாம் இப்போ நம்மளே சொல்றோம், எங்க வாப்பா காலத்து மாதிரிலாம் இப்ப இல்லப்பா நம்மளே சொல்றோம். அப்ப ஆபில் காபில்லாம் எப்படி இருந்திருப்பாங்கன்னு நினைச்சு பாருங்க. அவங்கெல்லாம் ஆஜானு பானுவாக இருந்திருப்பார்கள். அவ உயரமே பயங்கரமான உயரமா இருந்திருக்கும். ஆளும் ரொம்ப வருஷமா வாழ்ந்திருக்கிறாங்க. மௌத்தை கொலை பண்ணிட்டு அப்படியே தம்பியை தோல்ல தூக்கி போட்டுக்கிட்டாரு. ஒரு மௌத்துன்னு தெரியாம அப்படியே தோல்ல தூக்கி போட்டுட்டு அப்படியே ஊரை ரவுண்ட் அடிச்சுக்கிட்டே வராரு, ஊரை அப்படியே சுத்திக்கிட்டே வராரு. என்ன செய்யணும்னு தெரியல. அத்தா கண்ணில் பற்றக்கூடாத, அத்தா கண்ணில் பற்றக்கூடாது, யாரும் பாத்திரக்கூடாது, நம்ம இவரை கொலை செஞ்சிட்டோம்னு சொல்லிட்டு அப்படியே அந்த மௌத்தை தூக்கி போட்டுக்கிட்டே சுத்தி சுத்தி வராரு. இப்ப அல்லாஹு தாலா ஃபபஅஸ குராப், காகத்தை அனுப்பி வைக்கிறான். அதே இந்த குர்ஆனுடைய வசனத்துல சொல்லி காட்டுறான். நாம் என்ன செய்தோம், அவங்களுக்கு எப்படி இந்த மௌத்தை என்ன செய்யணுங்கிறத சொல்லி கொடுத்தாங்கன்னு சொல்றா. காகத்தை அல்லாஹு தாலா ரெண்டு காகத்தை அனுப்பி வைக்கிறான். இப்போ ஆபிலுக்கு அந்த அந்த அண்ணனுக்கு முன்னாடி ரெண்டு காகம் வருகிறது. ரெண்டு காகமும் சண்டையிட்டுக் கொள்கிறது. சண்டையிட்டு இந்த கொண்ட இந்த இரண்டு காகங்களிலே ஒரு காகம் மௌத்தாகிறது. உடனே மௌத்தாகின அந்த காகத்தை இன்னொரு காகம், உயிரோடு உள்ள காகம் மண்ணை தோண்டி அந்த மண்ணுக்குள் இறந்து போன காகத்தை புதைக்கிறது. இதை பார்த்துக்கிட்டே இருக்கிறார். யார் பார்க்கிறாரு? இந்த மூத்த மகன் கொலை செய்தாரா இல்லையா? காபிலை கொலை செய்த அந்த மூத்த மகன் பார்த்து கொண்டே இருந்த உடனே காபிலே, ஓ இதைத்தான் செய்யணுமா, இது தெரியாம இந்த கணத்தை தூக்கி தோல்ல போட்டுக்கிட்டு இவ்வளவு நேரம் சுத்திக்கிட்டே இருந்தோமே, இது நமக்கு தெரியாம போச்சே. ஒரு ஆளை மௌத்தாக்கிட்டோம்னா மண்ணை தோண்டி உள்ள போட்டு புதைக்கணுமா, மூடணுமா, இப்படித்தான் செய்யணுமா, இது தெரியலையே நமக்கு, ஓஹோ அப்படின்னு சொன்ன உடனே அதற்கு பிறகுதான் கபறுகளை எப்படி நாம் செய்ய வேண்டும், கபரிலே ஒரு ஜனாசாவை கொண்டு போய் எப்படி அடக்க வேண்டும் என்பதை மனிதர்களுக்கு இரு காகத்தை வைத்து நாம் கற்றுக் கொடுத்தோம் என்று அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய ஒரு வரலாற்று சம்பவத்தை, முதல் முதல்ல நடந்த சம்பவம் மறந்துடக்கூடாதுங்கிறதுக்காக அல்லாஹ் குரான்ல பதிவு பண்ணி வச்சிருக்கான்.
இது ஓதப்படுது. ஹாபிஸாக்கள் எப்பெல்லாம் மக்கால இது ஓதுறாங்க. இன்னைக்கு மக்கால தொலை வச்சிருந்தாங்கன்னா இந்த சூறா ஓதிருப்பாங்க, மதீனாவில் ஓதிருப்பாங்க. எல்லா பள்ளிவாசலையும் இந்த ஆயத்து ஓதப்படுகிறது. முதல் முதல்ல நடந்த கொலையையும் அல்லாஹு தஆலா பதிவு செய்கிறான். அந்த கொலையின் உண்டான அந்த மௌத்தை, ஜனாசாவை எப்படி கொண்டு போய் மனிதன் அடக்கம் செய்தான் என்பதையும் அல்லாஹு தஆலா பதிவு செய்திருக்கக்கூடிய ஒரு வசனம் இன்றைய தினம் ஓதப்பட்ட வரலாற்று சம்பவத்தை சொல்லக்கூடிய ஒரு அழகான ஒரு வசனம் நிறைந்த ஒரு சூரா தான் சூரத்துல் மாஇதா. இன்றைய தினம் ஓதப்பட்ட சூராவினுடைய பெயர் சூரா அல் மாஇதா, உணவு தட்டு என்று பெயர் தாங்கிய ஒரு சூரா. இந்த சூராவிற்கு இன்னொரு பெயர் உண்டு, சூரா அல் ஈசா. ஈசா அலைஹி வஸலாத்து வஸலாம் என்றும் இந்த சூராவிற்கு ஒரு பெயர் உண்டு. இந்த சூரா ஈசா நபிக்கு இறக்கி வைக்கப்பட்ட மாயிதா என்ற அந்த உணவுத்தட்டை பற்றி கூறியதினால்தான் இந்த சூறாவிற்கு பெயரே சூரத்துல் மாயிதா என்று வந்தது. மாயிதா என்று சொன்னால் உணவுத்தட்டு. மூசா நபி காலத்திலே இறக்கி வைக்கப்பட்ட உணவுக்கு பெயர் மன்னு சல்வா என்று சொல்வார்கள். அது வானத்திலே இருந்து இறங்கியது. இப்பெல்லாம் நம்ம உழைச்சி சாப்பிட்றோம், கடையில போய் சமையல் சாமான்லாம் வாங்கிட்டு வந்து வீட்டில் சமையல் பண்ணி நம்ம சாப்பிட்றோம். இல்லை ஹோட்டலில் போய் சாப்பிட்டாலும் அந்த ஹோட்டலில் நடத்தக்கூடியவர் அதற்கான வேலைப்பாடுகளை எல்லாம் செய்து உணவை தயாரித்து நமக்கு தரணும். அதுக்கு காசு கொடுத்து வாங்கி கடையில் சாப்பிட்றோம். நம்மளும் கடைக்கு போகணும், அவரும் அதற்கான தேவைகளை செய்யணும். ஒரு ஹோட்டல் நடத்துறதுனுடைய கஷ்டம் என்னன்னு அதை நடத்தக்கூடியவங்களுக்கு தெரியும். நாளைக்கு என்ன செய்யணுங்கிறத முதல் நாள் இரவே அதற்கான தயாரிப்புகளை செய்யணும். இந்த கல்யாண வீட்டில் கல்யாணம் நடத்தி பார்த்தவங்களுக்கு தெரியும், இந்த சமையலுக்கான செலவுகளை எவ்வளோ பண்ணணும், அவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த சமையல் பண்ணாலும் மறுநாள் 5 நிமிஷம் வந்து சாப்பிட்டு போறவரு நம்ம 5 நாள் செய்த உழைப்பெல்லாம் இல்லாம ஆக்கிட்டு போயிடுவார். என்ன சாப்பாடு வச்சாங்க, என்ன சாப்பாடு வச்சாங்க. நம்ம 5 நாள் அல்ல 5 மாசம் அதற்கான தயாரிப்புகளை உழைப்பை செய்து நம்ம செஞ்சிருப்போம் வேலைகளை எல்லாம். பண்டாரியில் வேற ஏதோ ஒரு குறைபாடுகள் இருந்திருக்கலாம், அல்லது வேற ஏதோ நடந்திருக்கலாம். ஒரு நிமிடத்தில் 5 நிமிடத்தில் அந்த குறைகள் சொல்லி விட்டுட்டு அடுத்த நிமிஷம் காலி பண்ணிட்டு போயிடுவாங்க. வர்றவங்க சாப்பிடுவாங்களா இல்லையா இல்லை யோசிக்க மாட்டாங்க. உணவு நமக்கு முன்னால் வைக்கப்பட்டால் அந்த உணவு பிடித்திருந்தால் சாப்பிட வேண்டும், இல்லை என்று சொன்னால் நாம் அமைதியாக எழுந்து செல்ல வேண்டும். இதுதான் நபிகள் நாயகத்தினுடைய பழக்கமாக இருந்தது. நபிகள் நாயகத்திற்கு விருந்து வீட்டுக்கு அழைக்கப்பட்டு அதிலே விஷம் கலந்து கொடுக்கப்பட்ட பொழுதும் கூட அமைதியாக எழுந்து சென்ற காத்தமுல் அன்பியா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூலுல்லாஹ்வுடைய பழக்கமே அதுதான். சாப்பிட்டாங்கன்னா பிடித்திருந்தால் சாப்பிடுவாங்க, பிடிக்கலையா குறை சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அதுக்கு வேற யாருக்காவது பிடிச்சிருக்கலாம். சில பேருக்கு காரம் பிடிக்கும், சில பேருக்கு காரம் பிடிக்காது. ரொம்ப காரமா இருக்குன்னு அந்த சபையில வச்சு என்ன இவ்வளோ காரமா இருக்குன்னு சொல்லிட்டோம்னா காரம் சாப்பிட்றவரு கூட ஒரு வேளை ரொம்ப காரமா இருக்குமா சாப்பிடக்கூடாதுன்னு பயந்துருவார்.
ஒரு இந்த மாதிரி வரலாறுகள் இன்றைய தினம் ஓதப்பட்ட இந்த சூறாவிலே சொல்லப்பட்டது. தமிழ் குர்ஆனை எடுத்து வாசித்து பாருங்கள். ஒரு பக்கம் இரு பக்கத்தையாவது தமிழிலே வாசித்து இது போன்ற ஆயிரக்கணக்கான வரலாறுகள் குர்ஆனிலே சொல்லப்பட்டிருக்கிறது. குர்ஆனோடு தொடர்பிலே இருந்து குர்ஆனுடைய பரக்கத்தை, குர்ஆனுடைய அருளை, குர்ஆன் மூலமாக நாளை நரகத்தை விட்டு பாதுகாப்பு பெறக்கூடிய பாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தந்த அருள்பாலிப்பானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا.